PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான Therukkoothu மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உன்னை நம்பாதே, உன்னை ஏமாற்றோனை காணும் தோற்றம் உண்மை இல்லாதது.
போட்டாளுங்க.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காக்கும், பொய்யே சொல்லாதே, பொய்யே சொல்லாத.
வேண்டாம். படுவாய் பயலே. படுவாய் பயலே.
எங்க எழுந்துடுறா எழுந்துடுறா.
என்னை தொட்டு மவனை நீ கெட்ட சர்வ ஜாக்கிரதை.
யார்? நானு.
வேண்டாம்.
உன்னை அடிக்கிறதுக்குன்னா ஒருத்தர் வந்துருக்குறாங்க.
யாரு?
அங்க பாரு யாருன்னு.
ஆ, என் அக்கா மகள் மணிமேகலை பெற்றெடுத்த பொச்சிலையே இந்த தாய் மாமனை பார்க்க ஒட்டொட்டமாக வந்திருக்கிறாய்.
உன் மேல இருக்கிற ஆசையில
மலையேறினால தாய் மாமன் உதவி வேண்டும் என்று ஓடி வந்திருக்கிறாய்.
ஆமா ஆமா,
பார்த்தாயா?
தாய் மாமன்லாம் மலை ஏற முடியாது. தாய் மாமனுக்கெல்லாம் மலை ஏறணும். எத்தனை பேர் கிளம்புற? என்ன
மழை பெய்தால் பூமிக்கு சந்தோஷம், சூரியன் உதைத்தால் சந்திரனுக்கு சந்தோஷம், உணவை கண்டால் பசிக்கு சந்தோஷம், இந்த ஆள வந்தானுக்கு I love you சொன்னால் சந்தோஷம்.
ஆ
வா கண்ணே வா.
அன்னைக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
நானா
ஆ எச்சில் பட்ட கனி.
உன்னிடத்தில் யாரோ தவறாக சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ
இதயத்தில் நீ இருந்தால் உன்னை மறந்திருப்பேன்.
ஆ
இதயமே நீயாக இருந்தால் எப்படி நீ மறக்க முடியும்?
ஏன்டா நானா லூசாரா நானு?
வா கண்ணே வா வா.
எதுக்கு?
இந்த தாய் மாமன் கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தத்தை கொண்டது.
அட பாவி, நான் ஏற்கனவே லவ் பண்றேன்டா பாவி. நானு
போடு
காதலா?
ஃபீலிங்ல இருக்கேன்.
போடு.
ஆமா.
காதலா?
ஆ ஏன் என்ன அதோ என்ன
யாரு? அடி பாவி, இவனை நம்பி போவாதே.
ஏன்னா
ஓடாகி இப்போதுதான் கொஞ்சம் தேத்தி வைத்திருக்கிறேன். நம்பாதே, மேசாலை நம்பாதே, நம்பாதடி.
வேற ஒருத்தரா
ஏய் வேல்விழி, உன்னை பார்க்க பார்க்க என் மனம் எப்படி தெரியுமா இருக்கிறது?
நம்மளால எப்படி
ஆனந்தம் வந்தது. ஆனந்தம் வந்தது. ஆனந்தம்
ஆனந்தி
ஆனந்தம்
வந்ததடி ஆனந்தி உன்னாலே. கண்ணே உன் கண்ணம் வந்து காதல் கதை சொல்வது போல் அழகின் அழகே புதிய நிலவே புதிய வானம் புதிய மலரே ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி உன்னாலே.
ஐயோ அட பாய் போய்க்கிறான்.
ஐயோ அம்மா, ஐயோ பொட்டி வாங்கி பாவி. ஐயோ மாமா புரிகிறாயா?
டேய்
தாய் மாமன் மீது அவ்வளவு ஆசையா?
பையன்
கண்ணே
ஆமா, போடு போடு.
பார்த்தாயா வெக்கத்தை?
ஆமா, உன்னை பார்த்தோன்னே வெக்கம் வெக்கம் தானா வரும்.
படுவாய் பயலே, வேண்டாம், பிடிவாத குணத்தை விட்டுவிடு. நான் பொல்லாதவன்.
ஓஹோ, நீ பொல்லாதனா இருந்தா
என்னை வெல்லவோ கொல்லவோ எவருக்கும் தகுதி கிடையாது.
யாருக்கு தைரியம் கிடையாது.
என்னை
போய் சேருடா.
என்ன
இந்த தாய் மாமனை மறக்காமல் என்னை ஏற்றுக்கொள்.
ஏன்
நான் செய்ததெல்லாம் தவறுதான். எதற்காக பதவி பதவி என்று பதவி வெறியில் பதவிக்காக இப்பேற்பட்ட வார்த்தையை செய்துவிட்டேன். என்னை மறந்துவிடு. அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் உன் வயிற்றில் நான் கருவாக பிறக்கிறேன்.
இருந்தா
குழந்தையா
நீ தான் என் கருவுல தானே உன்னை கருவுல கல திருட்டு பையா. உன்னை மாதிரி புலெல்லாம் இருக்கக்கூடாது நாட்டுக்கு.
உன் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஏன்
இந்த குல தெய்வத்தை வணங்காத காரணத்தினால் இப்பேற்பட்ட நிலைமைக்கு ஆளாக்கிட்டோம். என்னை மன்னித்துவிடு. வாய்மையே வெல்லும். அதர்மம் வாய்ந்தா சரித்திரமே இல்லை. வாய்மையே வெல்லும்.
வேல்வெளி,
என்னங்க?
கொடியவர்கள் அனைவரும் அழிந்து விட்டார்கள்.
ஆமாங்க,
நாம் இருவரும் அந்த சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வணங்கி வருவோம்.
புறப்படுவாங்க, போகலாம்.
ஓடிவா.
நீலகண்ட மகாதேவன் விமலநாதனாக வந்தேன். நீலகண்ட மகாதேவன் விமலநாதனாக வந்தேன். எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க, எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க. நீலகண்ட மகாதேவன் காலம் வழங்கிட கடமையை முடித்தேன். காலம் வழங்கிட கடமையை முடித்தேன். ககனம் ஈரழில் தர்மங்கள் நிலைத்தேன். சீலமுடன் திவ்ய சிறப்பினை விதைத்தேன். சீலமுடன் திவ்ய சிறப்பினை விதைத்தேன். எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க, எங்கும் தவமது ஓங்க எழுமுழு பவனங்கள் நீங்க. நீலகண்ட மகாதேவன். மும்மூர்த்திகளிலே நானும் ஒருவன். காத்தல், அழுத்தல், படைத்தல். இந்த கைலங்கிரியிலே கிண்ணர், கிம்புருடர், சித்த வித்தியானந்தர் அனைவரும் புடைசூழ பாமர மக்கள் அனைவருக்கும் ஈயர்பு எண்பத்தி நான்கு ஜீவராசிக்கும் படியலும் கர்த்தனாக வாழ்ந்து வருகிறேன். பார்வதி சந்திக்க வேண்டும். என்னுடைய மனைவி பார்வதி பார்க்க வேண்டும். பார்வதி,
சுவாமி, உங்கள் சக்தியை மனமாற வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க வாழ்க வாழ்க.
அப்படியா?
ம்.
அப்படியே ஆகட்டும்.
ஆ பார்வதி, என்னை பார்ப்பதற்காக ஓடி வந்தாய்.
ஆமாம், உண்மைதான் சுவாமி.
தீவாரத்தினோடு வந்து விட்டாய். மனது கெட்டு விட்டது.
அப்படியா?
ஆமாம், சரி ஆகட்டும், பார்த்துக்கொண்டு.
அப்படியே.
இறைவா இறைவா ஆண்டவா
நம சிவாய வாழ்க வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, புவனியாண்ட குரு முனிவன் தாழ் வாழ்க,
அண்ணா.
எத்தனை வரனாக்கா நான் பாட்டு பாட்டு தேடி.
ஆகமும் ஆகிநின்ற அன்னை பார்த்தால் வாழ்க. ஓம் சிவாய நம, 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 ஓம் சிவாய நம.
ஆண்டவா இறைவா, எங்கள் இருவருக்கு காட்சி தர வேண்டும் ஆண்டவா. எங்களைப் போல் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் இறைவா, நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும்.
பக்தர்களே, உங்கள் இருவருக்கும் காட்சி கொடுக்கின்றேன். இந்த நாட்டு மக்கள், இந்த கிராம மக்கள் அனைவருக்கும் காட்சி கொடுக்கின்றோம்.
ஆகட்டும் இறைவா.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே சிவசக்தி சமேதனாக காட்சியளிக்கிறார்கள்.
முன்னாடி முன்னாடி வாங்க.
எல்லோரும் வந்து ஐயனை வணங்கிவிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கை போட்டுவிட்டு ஐயனை வணங்கி சென்றால் நம் குடும்பத்தில் நீர்வளம், நிலவளம், பால் பாகி அனைத்து செழித்து போகும். அதே நேரத்திலே இந்த சக்தி சிவனை வணங்கினால் நமது குறையெல்லாம் நீங்கிவிடும். எல்லோரும் வந்து அம்மா கிட்ட பொட்டு வச்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச காணிக்கை போட்டு போங்க. நடந்தே நடக்கும். எல்லாம் எழுதுவாங்க. எல்லாம் வாங்க, எல்லாம் வாங்க.
சிவ சிவா உந்தன் செவடி பணிந்தே
சிவமே
சித்தம்
செவடி பணிந்தே
கங்கையை நீ என் தலையில் சுமந்தவா, கங்கையை நீ என் தலையில் சுமந்தவா, பார்வதி கேட்டிட பாகம் அளித்தவா, பார்வதி கேட்டிட பாகம் அளித்தவா, காதலை அன்பில் நீ தானாய் உதித்தவா.
செவடி பணிந்தே
உன்னை விட தெய்வம் உலகத்தில் வேறில்லை, உன்னை விட தெய்வம் உலகத்தில் வேறில்லை. மூத்த தடிகரமோ எனக்கு சொந்தம், மூத்த தடிகரமோ எனக்கு சொந்தம். தாசன் தமிழ் நேசம் பாடிடும் பரமம், தாசன் தமிழ் நேசம் பாடிடும் பரமம். சிவ சிவா உந்தன்
சிவமே
நெல்லை கிரைத்தனின் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கும் அங்கே புசையுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் அடை. அடேங்கப்பா, என்ன உயர்ந்த உள்ளம்! இதுவரை இந்த கொட்டும் பணியிலும் கூட எங்களும் விடியும் வரை காத்திருந்த அன்பு உள்ளங்களை விட்டு பிரியா விடைபெறுகிறோம். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் kurumbur கிராமம் எங்கள் Rajeshwari nadaga mandram குழுவினரார் இன்று இரவு நடத்திய நாடகமோ வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும், வாய்மையே வெல்லும் என்ன நாடகத்தை எங்கள் சிற்ற அறிவுக்கு எட்டிய வளர்த்தினும் இதிலே குற்றம் குறை இருப்பினும் பெற்ற தாய் தந்தை போல் மன்னிக்குமாறு எங்கள் சிறந்தாழ்த்து கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
தள்ளின்னு போறீங்கம்மா.
நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஐயா போ, ஏன் இங்க நின்னு கிடக்குற? இரு இரு. ரோட்டு போ.
வா.